நீதிக்கு உட்படுத்துகிற குடும்பமாக இருக்காது. எத்து வரைக்கும் நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வந்து எதையாவது ஜனங்களுக்கு நீங்கள் ஜெபித்து எவனா ரட்சிக்கப்பட்டிருக்கானான்னு பார்த்தா இந்த மாதிரி பிரகஸ்பதிகளுடைய வாழ்க்கையில் அந்த ட்ராக் ரெக்கார்டு எதுவும் வராது. இது மூலிமா சபைக்குள்ளே எந்த ஆத்மா வந்துச்சுன்னு பார்த்தா இருக்காது. ஆனால் சின்ன சின்ன பசங்க, சின்ன பசங்கன்னா குட்டி அது சொல்ல, வயதில் ரொம்ப சின்ன மகன்கள் மகள்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ப்ளஸ். இவங்க காலேஜில் சொல்லி அந்த ஜனங்க வந்தெல்லாம் ஞானஸ்நானம் எடுத்திருக்காங்க, ஆத்மாவுக்கு ஆத்மாதாயம் செஞ்சுருக்காங்க. இவங்கெல்லாம் பெரிய தோற்றத்துலேயோ பெரிய ஒரு ஊழிய பலகையின் கீழெலாம் வரமாட்டாங்க. இது ரொம்ப எளிமையான விதத்தில் ஆத்துமாக்களை ரட்சிக்கிறதுக்கு கர்த்தர் பயன்படுத்தி இருக்கிறார். நான் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் இது நம்ம சபையிலே நடந்திருக்குது. அவங்களுக்கு ஞானஸ்தானம் தொட்டில் தான் ஷாக்கு, எப்படி இந்த நபர் வந்திருக்காங்க, நம்ம இன்ட்ரடியூஸ் தானே பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் அவங்க இன்ட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் வருஷத்தில் ஞானஸ்தானம் எடுக்கிறப்ப தான் இவங்களுக்கு தெரிய வருது, ஆஹா ஞானஸ்தானம் எடுக்கிறவங்களுக்கு வந்திருக்காங்க, கர்த்தர் பெரியவர், இப்படி தேவநாமம் மகிமைப்பட்டிருக்கு. என்ன இது எப்படி இருக்குது, இந்த சாட்சி எப்படி இருக்குது? இது வந்து பொருளாதாரத்துக்காக போய் ஒரு குடிகாரனோ துன்மார்க்கனோ வேசிகாரனோ தைரியமாக தன் பெண்ணை